எதிர்பார்த்து செல்ல வேண்டும். அதனால நண்பா முத்து, நண்பா எப்ப வருவானோ, வருவான் என்று எதிர்பார்த்து நிற்கின்றேன்.
அம்மா.
சேதுபதி எதிர்பார்த்து நிற்கின்றேன். சேதுபதி
எப்ப வருவானோ வருவான் என்று எதிர்பார்த்து நிற்கின்றேன் நான் சேதுபதி, நானும் எதிர்பார்த்து நிற்கின்றேன் நான் சேதுபதி.
ஆனா எப்ப வருவானோ வருவான் என்றே எதிர்பார்த்து நிற்கின்றேன். சேதுபதி எதிர்பார்த்து நிற்கின்றேன். சேதுபதி நான்.
கோடி சரணமே எனது நண்பா. ஐயோ, இன்னைக்கு ஒன்ன கூட்டி வந்து என்ன கத்த வச்சுட்டாங்களே. நண்பா போடி, ஐயா போடி. நண்பா கோடி சரணமே செய்த நண்பா, கோடன காலம்மா உனது நண்பன், கோடான காலம்மா உனது நண்பன்.
கோடி சரணமோ செய்ததினால் ஓராண்டு காலமாய் வாழ்வாயடா, ஓராண்டு காலமாய் வாழ்வாயடா.
நண்பா பாரு, அழகின் பாதசரணமே எனது நண்பா. ஐயோ நண்பா, நண்பா பாதசரணமே செய்த நண்பா. ஐயோ கொன்னுட்டானே ஆளுக்கான குடும்பத்துல போகிறதுக்கு அவன் கொள்ளையில போகிறதுக்கு அவன் படுத்து கிடக்க உன்னை பணமா விட்டுங்க. பாலே உனக்கு பாதசரணமே செய்த நண்பா, பாங்குடனே நானும் முத்துராசி, பாங்குடனே நானும் முத்துராசி.
நண்பா பாதகரநாமம் செய்ததினால், நண்பா பாதகரன் நம்மா செய்ததினால் பல்லாண்டு காலமாய் வாழ்வாயடா, பல்லாண்டு காலமாய் வாழ்வாயடா.
எனது நம்ம ஆறுயிர் நம்ம சேதுபதி. நண்பா கூட்டி பிறந்திட்ட குலமகனே, இத்தனை நாளா எங்கிருந்த நண்பா? இத்தனை நாளா ஓட்ட ஒருவன் எங்கடா இருந்த?
ஆடா வந்தது சந்தோஷம் எந்தனுக்கு, வல்லவனே நீயும் வாழ்வாயடா, வல்லவனே நீயும் வாழ்வாயடா. ஆடா வந்தது சந்தோஷம் எந்தனுக்கு, வல்லவனே நீயும் வாழ்வாயடா, வல்லவனே நீயும் வாழ்வாயடா.
உன் தொண்டையே உங்களுக்கு வளர்த்திருக்கிறிய, உன் தொண்டைக்கு என்ன மட்டும் சாப்பிடுறிய? ஒரு நாளைக்கு எங்க தூங்குறான்னு சொன்னா உன் தொண்டையை புறக்கடத்தை கொடுத்து அறுத்து போடுறேன்.
யாரு மேல இருக்கிற இந்த உட்காந்துக்கு அந்த நினைவு கிடைக்கலையா?
அது எங்க வைக்கிறாங்க? ஆட்ட பொம்மை நாடு ரொம்ப நாளாச்சுடா.
ஒரு நாளைக்கு வாவே.
செத்துருங்க. இந்த கத்த கத்துறோம் தொண்டைலாம் என்ன தொண்டை உனக்கெல்லாம்
தொண்டை
அப்பா எனக்கு என்ன வயிறெல்லாம் கிண்டு மிண்டு வலிக்குது. 4 நாளைக்கு கத்துனா அப்படியே படுக்க போட்டாங்க.
சாப்பிட்டியா இல்லையா? 10 புரோட்டா தெரியாம கல்லுப்பட்டியில.
2 பரோட்டா சாப்பிட்டேன் போய் சொல்ல.
ஏண்டா அங்க 10 புரோட்டா தின்னுட்டு 10வது 5 புரோட்டா பார்சல் வேற கட்டிட்டு வந்திருக்கிற.
அதை கண்ணை காமிட்டேன்.
தம்பி, நீ தின்ன வெங்காயம் கூட சரியா சொல்லலாம். அதாவது நீ தின்ன வெங்காயம் கூட தப்பா சொல்ல முடியாது. எத்தனை கணக்கு பண்ணி வச்சிருப்பேன் நம்மால்.
7 பரோட்டா சாப்பிட்டு நான் இந்த நிலைமைக்கு வரேன். அப்புறம் நல்லா இருக்கிறியா?
முத்துராசு, உன்னை எதற்காக அழைத்தேன் தெரியுமா?
எதுக்காக நண்பா?
ஆனா எப்பொழுது அழைச்சாலும் ஓடோடி வந்து விடுவாய்.
ஆமா, அது ஏன்டா கேட்கிறேன் நண்பா?
இன்னைக்கு கொஞ்சம் காலம் வந்தது ஏன்? என்னப்பா
நேரா உன்னை காணாமனு பொண்டாட்டிக்கிட்ட போனேன்.
உனக்குதான் இப்ப தொண்டை.
யார் கொண்டாடிக்கிட்ட?
உங்க பொண்டாட்டிக்கிட்ட போனேன்.
ஏன் கொண்டாடிக்கிட்டியா?
செம்பாய் இருக்குது பத்தியா?
ஆமா
செம்பாய் செம்பாய் எங்கே முத்துரா எங்கே நம்ம சேதுபதினு நண்பா உன்னே தேடிதான் வந்திருக்காங்க சொல்லு.
சரி.
அப்படியா? நானும் அங்கே இருந்து இங்க திரும்பும் போது உன் வீட்டுல பெருசுடா நம்ம மையன் வெள்ளச்சாமி இருக்கான் பாரு.
என்னதுடா? ஏ ஏன் மகன்டா?
ஓமேனா?
ஏன் மகன்?
ஏ
ஆமா ஓமேன்.
ஏ நல்லா பேசுவான்டா. என்னுடைய மகன்,
ஆமா,
என்னுடைய மகன்டா.
சாமி சாமி ஒரு அடி அடிச்சு 108 போன் பண்ணி வந்துட்டேன்.
ஏப்பா ஏன் ஏன்
இது என்ன இருடா வரேன்.
இன்னைக்கு ரெண்டு பேரும் இன்னைக்கு
நான் போட்டு கூட்டி இந்த பிள்ளைய
எங்கடா உடையுது?
இருடா, அப்பா, இந்த உடம்புக்கு இந்த உடம்பு தாங்குமா? நண்பா நண்பா உடம்பு ரெண்டுட்ட புலப்பையனே.
நம்மளாம் யாரு? நம்மளாம் ஆறு நண்பர்கள்,
ஆமா, ஆறு குளம்
இணைபிரியாத நண்பர்கள்.
மஞ்சள் புடுங்க.
அடிப்பனா என்னை அடிப்பியா?
அடிக்க மாட்டேன்,
என்ன ரொம்ப நாள் ஆகுதுடா. டேய், ரொம்ப நாள் ஆகுதுடா.
ஆமா ஆமா நண்பா, இங்கிட்டு வா. யாரு தம்பிச்சாமி வீட்டுக்கு போன போட்டு இருந்தா வாங்குவாங்க.
அப்படியா சொல்லு.
அப்புறம் நண்பா, நான் உன்னை காணாம
சொல்றா, எப்பட சொல்லு, சொல்றா சொல்லு. காணாமனு மாமா
காலையில என்ன மாமா அப்புறம் ஓமாட்டு பேச முடியா?
என்னடா ஆச்சு சொல்றா?
நண்பா இருடா சொல்றேன், உன்னை பார்த்தா பயமா இருக்குது.
எப்பதான் சொல்லுவ?
இல்ல நண்பா, உன்னை காணாம தேடிக்கிட்டு போகும்போது உன் வீட்டுல பெருசா ஒண்ணு நடந்துச்சு.
ஏய் சரி, என்னடா? அட சொல்ற, என்னடா பிரச்சனை நடந்துச்சு?
சொல்லு தொலையா யாரு?
புரியுதுங்கடா, நான் பொறுமையா இருக்க மாட்டேன். இதுக்கு மேல ஏதாவது என்ன அடிச்சேன் பேக்கு தூக்கி போயிருவேன்.
தங்கராசு போக சொல்லியா? இப்பதான் கிளம்ப சொல்லு. காலையில வரைக்கும் இருந்தா நான் காசு கேட்பேன்.
இல்ல இல்ல
நான் காசா கேட்பேன்? நான் காசுலாம் கேட்க மாட்டேன்.
பணம் தான் கேட்பேன்.
நான் காசுக்காரனால காசுலாம் கேட்க மாட்டேன்.
சரி, அப்புறம்
500 ரூபா ஒரு 4 நாள் கேட்பேன். காசு அதுக்கு பேர் நண்பா, நம்ம வெள்ளச்சாமிக்கு இன்னைக்கு 5வது பிறந்த நாள் விழா.
முத்துராசு என்னை தேடி. சரி, 5வது பிறந்த நாள் விழா கோலாகலமாக கொண்டாடப்பட்டு வருகின்றது.
ஆமா, ஆனா நம்மகிட்ட காசு இல்லையே.
காசு இல்லையே. இதுக்கு முன்னாடி 4 பிறந்த நாள் வந்துச்சு, ஒரு பிறந்த நாளை கூட பார்க்க முடியல.
ஆமா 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 ஆமா, போயிட்டோம்.
அன்னைக்கு தான் ஜல்லிக்கட்டுன்னு சொல்லி மாடுபிடிக்க போயிருவோம். ஆனா இந்த வருஷமாவது என்னுடைய மகன் பிறந்த நாளை பார்க்க வேண்டும் என்று ஒரு ஆசை.
ஆமா ஆமா,
ஆனா பிறந்த நாளை பார்க்கணும்னா ஏதாவது பரிசு வாங்கிட்டு வீட்டுக்கு போகணும்ல.
காசு வேணும்ல என்கிட்டயா?
என்கிட்ட காசு இல்லை. நீ எங்கேயாவது ஆட்டத்துக்கு அட்வான்ஸ் வாங்கியிருப்பல்ல, அந்த காசு இருக்கும்ல.
ஆமா ஆமா. ஏண்டா ஆனா இவன் ஒரு தொல்லடா அப்பா. இன்னைக்கு எனக்கு வந்த அமைப்புலாம் 10 வழியே வந்து அமையுது. ஒண்ணு கூட நல்லது அமையல.
ஏப்பா எதுவுமே
இல்ல 10 வழி பிடிச்சது. இன்னும் கொஞ்ச நேரம் ஆச்சு, அவன் என்ன இது ஆக்குறானோ.
அட குடுறா காசு
என்கிட்ட காசு இருந்தா நான் கொடுக்க மாட்டேன்னா?
கொடுக்க மாட்டியா?
காசு இருந்தா கூட சம்பளத்தை கொடு.
கொடுக்க மாட்டேன், நீ
ஏய், ஆட்டத்துக்கு அட்வான்ஸ் வாங்கினியா?
அப்ப என்கிட்ட காசு இல்லை, உன்கிட்ட காசு இல்லை.
ஆமா.
ஒரு தகுந்த யோசனை இருக்குது.
என்ன யோசனை?
உறங்காம்பட்டி ஜல்லிக்கட்டு நடக்குது.
சரி,
ஜல்லிக்கட்டை போய் மாட்டை மல்லு கட்டணும்னு வச்சுக்க.
அப்படியா?
அதுல வர்ற காசை வச்சு.
இந்த வருஷமும் ஜல்லிக்கட்டுக்கு போறோம்.
ஆமா,
அதிக மாடு பிடிக்க வேண்டாம், ஒரு 10 மாட்டை மட்டும் பிடிக்கிறோம்.
எந்த மாட்டை அதுங்க கட்டி விடுறாங்களோ பிடிக்கணும்,
அதிக பரிசுல மாடை ஒரு 10 மாட்டை பிடிக்கிறோம். அந்த பரிசை கொண்டு வந்து என்னுடைய மகன் வெள்ளச்சாமிக்கு பரிசாக கொடுக்க வேண்டும்.
பரிசா கொடுக்கணும். ஆகட்டும்.
சரியா? இப்படியே போனோம்னா மாட்டை பார்த்த உடனே பயம் வந்துடும்.
ஆமா ஆமா ஆமா.
அதனால என்ன செய்ய வேண்டும்? கல்லு மட்டும் குடிக்கணும், சாராயம் குடிக்க கூடாதா? அது உடம்புக்கு ஒத்து வராது.
ஏண்டா எனக்கு சாராயம் கல்லு சேர்ந்து குடிச்சா தாண்டா நல்லா இருக்கும்.
அப்படியா? சரி சரி, உனக்கு நீ சேர்ந்து குடி, நான் கல்லு மட்டும் குடிக்கிறேன்.
நீ கல்லு மட்டும் குடி, நான் சாராயம் கல்லு குடிச்சுக்கிறேன்.
சரி, ரெண்டு பேரும் கல்லு சாராய போதையில இன்னைக்கு உடனே அவன் ஜல்லிக்கட்டு மாடு பிடிக்க போறோம்.
ரெண்டு பேரும் சேர்ந்து போன முடிச்சுக்க. போலாமே போலாமே போலாம், வாங்க வாங்க போலாம்.
புறப்படுவோமா?
நீங்க உட்காந்து வாங்கின ஒரே ஏற்கனவே மாடு பிடிக்க போறோம்.
முத்துராசு போலாமா?
நண்பா
போலாமே. இப்ப இந்த சக்கப்பட்டி எல்லையை விட்டு உறங்காமட்டி ஜல்லிக்கட்டு போக வேண்டும். எப்படி அடடா சக்காம்பட்டி நண்பா விட்டு மேலா விட்டு மேலா உறங்காமட்டி நண்பா நெருப்பிடிப்போம்.
எப்படி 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 விட்டு மேலா விட்டு மேலா சக்கப்பட்டி சண்டால விட்டு மேலா உலகப்பட்டி சண்டால ஓடிடுவோம்.
விட்டு மேலா அடடா உறங்காமட்டி நண்பா நெருப்பிடிச்சு
ஏர் பிடிச்சு
உறங்காமலே அடடா கோபமாடா.
அட உலகப்பட்டி சண்டால நேர் கொடுத்து
நண்பா பெருநடையா பெருநடையா ஓடி வாடா நண்பா முத்துராசு.
பெருநடையா பெருநடையா அட ஓட்டலையே சண்டால பெருநடையா பெருநடையா
உறங்கவட்டி ஜல்லிக்கட்டு நாட உறங்கமாடே போவோமாடா.
உலகப்பட்டி சல்லிக்கட்டு நாம உலகமாடே போவோமடா.
ஓட்ட நல்லா பெரும் அழகானியும் ஓடி வாடா முத்துராசு. உறங்காமட்டி ஜல்லிக்கட்டுக்கு வந்தாச்சு.
வந்தாச்சு.
ஆமா
அடடடடா, இங்க வர்ற காளைய எவ்வளவு காளையே.
அப்பா என்னடா எல்லாம் காலை வந்து படுத்து கிடக்குறான்.
அதான் சேதுபதி என்ன 1000 மாட்டுல இருந்தாலும் ஒரே ஒரு மாட்டை பிடிச்ச 1000 பரிசு.
சரி
அந்த மாட்டுக்கு மட்டும் தனி சிறப்பு.
மரியாதை
சரியான மாடு 106 பேர்த்த முட்டின மாடு.
அப்படியா?
உங்களை முட்டினா 107. காலையில நான் சொல்லக்கூடாது, கண்டிப்பா சிறப்பான ஒரு மாடு.
சரி சரி
சரி நண்பா,
அருப்புக்கோட்டை திருப்பத்தூரை சேர்ந்த அரசப்ப கோனார் மாடு. இந்த மாட்டை பிடிச்ச 1000 பரிசு.
சரி.
என்னென்ன பரிசு தெரியுமா?
என்ன பரிசு
எங்களுடைய மைக் செட்டுக்காரர் சார்பாக நல்லா கேட்டுங்க. 5 பவுன் தங்க செயின், 5 பவுன்.
பாரியா?
நீ பயப்படாத, மாடு இவங்க பிடிக்க மாட்டாரு. நம்ம கல்லுப்பட்டி சின்னச்சாமி ஐயா ஒரு குடும்பத்தின் சார்பாக 5 பவுன் தங்க செயின் ஒண்ணு.
மாடு பிடிச்சா?
அது அம்மா.
சரி சரி.
அது மட்டுமின்றி இந்த நமது கல்லுப்பட்டி மகளிர் குழுவின் சார்பாக என்ன தெரியுமா? அண்டா குண்டா ஸ்கூட்டி உனக்கு ரொம்ப பிடிக்கும்
நீ என்ன ஸ்கூட்டியை ஆவப்படுத்துற?
இல்லையா? இந்த
ஓட்டுறது ஓட்டுறது ஏறி போட்டு ஓட்டுறது.
ஸ்கூட்டி
ஏன்னா கூட்டி மேல ஏறுவேன்னா
எங்களுடைய சார்பாக அண்டா குண்டா பட்டு பாத்திரம் அனைத்தும் உங்களுக்கு தயா.
பாண்டு பத்திரமா நீ வச்சுட்டு போயிரு.
இல்லைங்க, மாட்டப்படி பரிசை வாங்கு.
உன் சார்பா
சரி
நான் கொடுக்குறேன்.
எங்களுடைய சார்பாக இந்த மல்லு வேட்டி, இந்த செண்டு பாட்டில், இந்த ஊதுபத்தி, சாம்பிராணி எல்லாத்தையும் நாங்க கொண்டாந்து.
யோ யோ மல்லு வேட்டி, செண்டு பாட்டிலு, ஊதுபத்தி, இதெல்லாம் எதுக்கு?
ஆமா, பன்னீர் சோடா எல்லாமே.
பன்னீர் சோடாவா?
ஆமா,
இதெல்லாம் செத்தவனுக்கு தான் கொடுப்பாங்க.
மாலையோட சேர்த்து.
அப்ப நான் எப்ப சாவணி எதிர்பார்க்கிறேன்
இல்லைங்க, மாடு மோசமான மாடு.
நம்ம முத்ராசு இப்படி வரக்கூடிய காளையை அடக்கணும் எத்தனை பரிசா?
நண்பா? ஆமா ஆமா ஆமா.
அப்பனா 10 காலை அடக்க வேண்டாம், ஒரு காலை அடக்கினாலே போதும்.
நான் அடக்காத காலையா பிஸ்கோத்து.
எத்தனை காலையை அடக்கிருக்கிற முத்ராசு? விடக்கூடாது.
நான் விட மாட்டேன் கண்டிப்பா.
எனக்கு இருக்கிற வீரம் உனக்கு இருக்குல்ல, இந்த காலை நீ அடக்கிட்ட பார்ப்போம்.
உள்ள
மாட்டப்படி பரிசை வாங்கு.
என்ன மாளுங்க?
ஆமா
என்ன ஒரு குடும்பம் வந்து நம்ம இல்லையா? நீங்க போட்டு அடிக்கிற ஆளுங்க. என்னமோ ஆயா என்ன பத்தி ஆயா என்னமோ சொல்றேன். நல்லா இருங்கடா, நல்லா இருங்க. இப்ப மாடு பிடிக்க போறேன் இன்னைக்கு.
ஆமா மாமா, மாடு பிடிக்க போறியா?
மாட்டி மாடு பிடிக்க போறேன், மாடு பிடிக்க போறேன், மாடு பிடிக்க போறேன்.
மாமா மாமா கை கொடுத்துரு.
ஏய் என்ன கை கொடுக்குறியா? புரியா புரியா? ஏன்டா விட்ட விடுவது?
மாமா கை கொடுத்துரு போ. நீ எப்படி இருந்தாலும் நீ உயிரோட வரமாட்டேன்.
ஏயா கை விட்டு, இது என்ன கை கொண்டு செத்தவனுக்கு கொடுக்க வேண்டிய கை கொடுக்குற?
இல்ல மாமா, மோசமான மாடு மாமா.
நான் எத்தனை மாட்டை பிடிச்சி அடக்கிருக்கிறேன். இது என்ன மாடு? படுத்த குழந்தை எப்படி மாடு வரப்போகுது? எது எது சொல்லுமா?
தயவுசெய்து இந்த தூங்குறவங்க எந்திரிச்சு உட்காருங்க.
எந்திரிக்க எந்திரிக்கமா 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 எந்திரிக்க எந்திரிக்கமா. மாடு பிடிக்க போது செவன் எனக்கு நான் இந்த ஈரத்துல நீங்க புண்ணிய மண்ணோட்டாம குழு குழுன்னு இருக்கு, எப்படி தூங்குறீங்க?
மாடு சாக போறாரு.
மாடு போட்டு சாப்பிட எந்திரிச்சு உட்காருங்க. துண்டா இது எதுக்குயா?
ஆமா ஐயா, 30 30.
என் 30 வச்சுக்காத, 2 3 நாள் முடிச்சிருக்கு இறங்கி வச்சுக்கிற மாதிரி. இந்த மாட்டை அங்க பாரு, இப்படி கத்தி இப்படி கத்தி எந்திரிச்சியலா?
ஆமா,
இப்ப மாடு வரப்போது மோசமான மாடு.
ஐயோ,
இந்த மாட்டை இன்னைக்கு நான் பிடிச்ச அடக்கல அடக்கல
சரி, நீ அடக்க மாட்டே எனக்கு தெரியும்.
அடக்கலையா? நீ வேற. அவரு மாட்டை அவர் யாருன்னா மாடு சென்னை வந்துடும்.
ஆமா,
அவர் ஏற மாடுலாம் வேற மாடு பேச முடியும்.
எத்த மாடியா?
மாடுபுடி வீரனடா மயில கால சூரனடா, மாடுபுடி வீரனடா மயில கால சூரனடா.
மாட்டாப்படி அடடா, அருமையான மாடு. மாட்டாப்படி பரிசா வாங்க.
இவரு இன்னைக்கு
என்ன மாடு பிடிச்ச போன கைகளை உதறி,
யோ, நீ என்ன அங்கிட்டு ஓதுறியா?
மாடு பிடிச்ச கைகளை உதறி பண்ணுவியா? மாடு மூடி வீரனடா, மயில காலே சூரனடா,
மாடு போட்டி வீரனடா.
டேய்,
பூரா பேத்தையும் தொலைச்சேன்.
குறுக்கே வருது நான் நிச்சயம். மாடு மூடி
மயிலக்கால சூரனடா. யோ, இதையா உனக்கு என்ன உபதக்காரியா?
என்ன மாமா பெரிய மனுஷா இருக்கு. மாடு பிடிச்ச போன கைகளை உதறி போக மாட்டாங்களா?
நான் எத்தனையோ மாடுபிடி வீரர் பார்த்திருக்கேன், ஒன்ன மாதிரி வீரரை பார்த்தது
மறுபடியும் சொன்னா
என்ன?
மாடு மூடி வீரனடா நானும் மயில காலே
சத்தியமா அந்த மாடு உள்ள போயிடுச்சியா?
எப்படி பிடிக்கிற பாரு. மாடு உண்மை சொல்லடா.
மாடு அருமையான மாடு. மாடு பிடிக்கிற துணியெல்லாம் கொப்பா கொப்பா அருமையான மாடு. புதுக்கோட்டை திருச்சி மாவட்டம் மணப்பாறை வட்டம்
கல்லுப்பட்டி, கல்லுப்பட்டி ஊர் பொதுமக்கள் சார்பாக ஊர் மாடியா, கோவில் மாடியா அது?
மாடு முகர பிடிச்ச மாடு வளர்க்கிறாங்க. மாடு என்ன மாடு வளர்க்கிறாங்க?
ஏயா மாடியாது? ஏ கல்லுப்பட்டி, கல்லுப்பட்டி கோயில் மாடியா?
மாடு பிடிச்ச போன கப்புன்னு ஆப்படாதா? மாடு பிடிச்ச போன கப்புன்னு ஆப்படாதா?
ஆமா, மாடுன்னு முத்தத்தாயா?
அது என்ன முட்டை முட்டை வருது? இது என்ன மாடு?
அதுதான் சரியா சொல்றேன்.
என்ன மாடுறா? சரிடா போடா.
ஆனா அவன் கேட்டான் பாரு, காள மாடியா?
இது என்ன மாடு? என்ன பைசட்டு இந்த மாடு?
என்னால முடியல மச்சான்.
இந்த மாடு கால மாடாம்பியா? முன்னாடி சொல்ல மாட்டேடா. ஐயா, இன்னைக்கு என்ன கிழமை? இன்னைக்கு சனிக்கிழமை, கவர்மெண்ட் லீவு.
ஆமா,
காளை மாடு பிடிச்ச உடம்புக்கு சேர மாட்டேங்குது, காய்ச்சல் வந்துருது, சளி பிடிச்சுக்குது மாமா.
நெஞ்சு வலிக்கு. ஆமா,
நான் காலமெல்லாம் பிடிக்கிறது இல்லை மாமா. வர வர எனக்கு ஒண்ணும் சேர மாட்டேங்குது.
அப்புறம்
நேரம் பொட்ட பசுமாடுன்னு வச்சுக்க, அதுவும் புள்ளக்காரன்னு வச்சுக்க, கப்புனு பிடிச்சு கொப்புனு.
ஏன் அடே வெள்ளாள வீட்டில பார்த்த மாமா
என்ன?
யூடியூப் போடுறது வேணும்.
ஆமா, என் குடும்பத்தை தான் இருக்கு. இப்போ விளக்கமா வாங்கிட்டு எப்படி இன்னும் கொஞ்சம் இந்த மாதிரி என்னால பிடிக்க முடியாது.
ஆமா ஆமா.
என் நம்ப இருக்கிறேன் சேது நம்பா. அது என்ன முட்டை வருதுடா?
முட்டை வருதா? ஏன்னா ஜல்லிக்கட்டுன்றதா மாடு முட்டை மட்டும் தான் விடுவாங்க.
அது காலை மாடம்.
என்னது
காலை மாடம் தானே உனக்கு தெரியுமில்ல? காலை மாடம் பிடிக்க மாட்டேன்னு.
அப்படியா?
நான் பொட்டை மாடு தான் பிடிப்பேன்.
ஆமா, நீ பிடிச்சது கூட கண்ணு தெரியாத மாடுது.
என்ன பொட்டை மாடு பொட்டக்கண்ண மாட்டேன்.
ஏன் பொட்டை மாடு?
பசு மாடு தான் பிடிப்பேன். புள்ளக்காரியை தான் பிடிப்பேன்.
இது வரைக்கும் பிடிச்ச மாடெல்லாம் போதும்.
சரி அப்ப நீ பிடிச்ச மாட்ட மாட்டேன்.
சரியா? இன்னைக்கு இந்த சேதுபதியா இந்த அருப்புக்கோட்டை திருப்பவனத்து மலைச்சாமி மாடான்னு பார்க்கிறோம்.
சரி புர்ரா.
விடக்கூடாது. மடுமூடி வீரனையா நானும் மயில கால சூரனையா
மறுபூடி வீரனடா நானும் மயிலக்காலே சூரனடா.
ஆடா தஞ்சாவூரி ஒரே இந்த கலைய மாடு பார்க்கும்.
மாட்டை பிடி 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 பிடி. அருமையான மாடு. ஆஹா, கிட்டியில குத்துதியா. திருச்சி மாவட்டம் மணப்பாறை வட்டம் கண்ணப்பட்டி ஊர் கொண்டு கோயில் மாடியா. ஆஹா, முத்திரிச்சியா. மாட்டுக்கு போற பரிசு குடியா. அதை துண்டா போட்டு கட்டியா ரத்தம் போட்டு. அட துண்டா போட்டு கட்டியா குடலு.
ஐயோ ஓவரா சாட்டி செத்து போடுவேன் நானே. ஐயோ
அட துண்டா போட்டு கட்டியா மேட பத்தா. அட துண்டா போட்டு கட்டி
அவன் சாப்பிட இப்ப நான் சாப்பிடுறேன்.
தங்கச்சிய நாய் கடிச்சிருச்சுப்பா.
ஐயோ நம்பா
தங்கச்சிய நாயை கடிச்சிருச்சு.
பையனை புழுக்குச்சிக்கிறியா?
அட துண்டா போட்டு கட்டியா தம்பி குடலு ரத்தம் ஒழுகுது பாருங்க. தங்கச்சிய நாயை கடிச்சிருச்சு.
நண்பா ஆறாத அதுக்கு மேல நண்பா நண்பா
நண்பா நண்பா நண்பா முத்துராஜ் நண்பா, எத்தனையோ ஜல்லிக்கட்டுக்கு மாடு பிடிக்க போயிருக்கிறோம். எந்த ஒரு ஜல்லிக்கட்டுல எந்த ஒரு காலையும் இந்த சேதுபதியை முட்டியதே கிடையாது.
ஆமா நண்பா.
இந்த சேதுபதி இருக்கிறான் என்று தெரிந்தாலே முன்வைக்க கூட காலை யோசிக்கும். நண்பா நண்பா, அப்படி இருக்கும் பொழுது இப்பொழுது வந்த காலை, இப்பொழுது வந்த காலை என்ன முட்டி விட்டது நண்பா.
சாமி ஒரு
பெட்டியை விட்டுவிட்டா சரியா போயிருக்க முடியாது. நேரம்
உங்க
நேரம் காலையில பொன்மலை எடுத்துட்டு போயிருப்பாரு.
காலையில
அட முத்து
ஆனா நீ சாகரியா இல்லையோ, என்னைய கொன்றியா இருக்கிற.
நண்பா
உங்க நீங்க சாகுறதுக்குள்ள நான் செத்துருவேன்.
நண்பா நண்பா நண்பா
நண்பா முத்துராசு, இப்பொழுது வந்த காலை என்ன முட்டி விட்டதே, நான் இறந்து விடுவேன் போல் தெரிகிறதே நண்பா.
ஐயோ, ஒண்ணும் கவலைப்படாத நண்பா. நீ ஒருவேளை இங்கேயே செத்து போனீன்னா
முத்துராசு,
சரி,
உன் மகன் வெள்ளச்சாமி இன்னிலிருந்து உன் மகன் இல்லை, என் மக மாதிரி பார்த்துக்கிறேன்டா.
ஆமா, உனக்கு தங்கச்சி
இன்னிலிருந்து செம்பாய் உன் பொண்டாட்டி இல்லை, ஏன்
சரி
அட முறைகட்ட மாப்பிள்ளை
தங்கச்சியை
தங்கச்சி, என்னுடைய மனைவி உனக்கு தங்கச்சி.
அம்மா நண்பா, போய்
நண்பா நண்பா முத்துராசு, நான் இறந்து விட்டால் என்ன வீட்டுக்கு எடுத்து செல்ல வேண்டாம் நண்பா முத்துராசு.
நான் பைபாஸ் ரோட்ல போச்சாங்க.
நண்பா முத்துராசு, நான் இறந்து விட்டால் என்னை வீட்டுக்கு எடுத்து செல்ல வேண்டாம்.
சத்தியமா போக மாட்டேன்.
இங்கே ஏதாவது ஒரு ஆற்றங்கரையில் வைத்து எனக்கு செய்யக்கூடிய ஈம காரியங்களை நீதான் நடத்த வேண்டும் நண்பா முத்து.
முருகேஷ் பாபா, என் நண்பர்களை செத்து போனா எம்மச்சனுக்கு நீனு வந்துறியா?
அவர்தான் தாய் மாமே.
நண்பா முத்துராசு, இருந்தாலும் நீ நானும் எங்க போனாலும் ஒன்னா போனோமே.
நண்பா, ஆமா
ஆட்டத்துக்கு போனாலும் ஒன்னா போனோம், மாடு பிடிக்க போனாலும் ஒன்னா போனோம், வேட்டைக்கு போனாலும் ஒன்னா போனோம், கல்லு சாரை குடிக்க கூட ஒன்னா போவோம்.
ஆமா, ஒன்னா போவோம், ஒன்னா போவோம், ஒன்னா போவோம்.
இப்ப நான் மட்டும் சாக போறேன்.
அதுக்கு நான் என்ன செய்ய?
நண்பா நண்பா முத்துராசு, நீ சாக வேண்டாம் நண்பா. நான் இறந்து விட்டாயோ என்னுடைய ஆறுயிர் நண்பன் முத்துராசு இருக்கின்றார். நம்மளுடைய மகன் வெள்ளச்சாமியவும் என்னுடைய மனைவி செம்பாயை பார்த்துக் கொள்ள நீ இருக்கிறாய் என்ற மன நிம்மதியோடு என்னுடைய உயிர் பெரிய நண்பா முத்துராசு.
ஆகட்டும் நண்பா, ஒரு நாள நானும் செத்து போயிட்டேனா?
நண்பா
சரி,
ஐயா, எங்க கூட சேர்ந்து வந்துருங்க ஐயா.
என்ன டூரா போறாங்க?
நண்பா முத்துராசு, எனக்கு ஒரு சத்தியம் கொடுக்க வேண்டும் நண்பா.
ஓய், என்ன சத்தியம்
நான் மாடுபட்டு இறந்து விட்டேன் என்ற செய்தியை என்னுடைய மகன் வெள்ளச்சாமி கேட்டார்.
கேட்டா
அவன் கோழையாக வாழ்ந்து விடுவான்.
ஆகட்டும்.
அதனாலே என்னுடைய மகன் வெள்ளச்சாமி என்று தந்தை சேதுபதி எங்கே என்று உன்னிடத்தில் கேட்டாய்.
கேட்டா
அவனிடத்தில் என்ன சொல்லி வளர்க்க வேண்டும் தெரியுமா?
என்ன சொல்லட்டும்?
உன்னுடைய தந்தை சேதுபதி வெளிநாடு வெளியூர் சென்று விட்டார் என்றாவது ஒரு நாள் வருவார் என்று பொய்யான வார்த்தையை சொல்லி என்னை போல சிறந்த வீரனாக வளர்க்க வேண்டும்.
சரி,
எப்படி தெரியுமா?
ஆகட்டும் நண்பா. எப்படி?
எனக்கு தெரிந்த ஆட்ட பாட்டம் எல்லாம் உனக்கு தெரியும்.
சரி,
உனக்கு தெரிந்த ஆட்ட பாட்டங்களை என்னுடைய மகன் வெள்ளச்சாமிக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டும்.
ஆகட்டும்.
என்னைக்கு என்னுடைய மகன் வெள்ளச்சாமி மதுரை மாவட்டத்துல ஆட்ட பாட்டத்துல சிறந்த வீரனாக பேரும் புகழோடு வாழ்ந்து வருகின்றானோ
சரி,
அன்னைக்குத்தான் என்னுடைய ஆத்மா சாந்தி அடையும் நண்பா முத்துராசு.
ஒண்ணும் கவலைப்படாத பாபு.
அதனால எனக்கு எந்த ஒரு காரணத்துக்கும் மாடுகுட்டி இருந்து விட்டேன் என்று சொல்ல மாட்டேன் என்று சத்தியம் கொடு.
சத்தியமா நீ இறக்க இருந்தாலும் உன் மனதை கட்டி மகனிடத்துல சொல்ல மாட்டேன்.
நல்லா நீ நீயா இருந்தா சொல்ல மாட்டேன். சாராய கட்டிங் உள்ள போனாலும் உளறிடுவியே.
தண்ணி ஓட்டா செத்துட்டான்னு நான் சொல்ல மாட்டேன்.
சொல்ல மாட்டீங்களே,
அது மாடு முட்டி செத்தான்னு சொல்ல மாட்டேன்.
சொல்ல மாட்டீங்களே,
திரும்ப வரமாட்டான்னு சொல்ல மாட்டேன்.
சொல்ல மாட்டீங்களே.
தண்ணி மாட்டா சொல்ல மாட்டேன்.
நண்பா முத்துராசு, நண்பா முத்து, இந்த உலகத்துல ஒரு கணவன் மனைவி இருந்து ஒரு குழந்தையை வளர்ப்பதே கஷ்ட காலமாகிவிட்டதே.
ஓய், கண்டிப்பா
அப்படி இருக்கும் பொழுது நான் இறந்த பின்பு என்னுடைய மகன் வெள்ளச்சாமியை வளர்ப்பதற்காக என்னுடைய மனைவி செம்பா இந்த உலகத்துல என்னவெல்லாம் கஷ்டப்பட போறா, என்ன ஒரு அவச்சொல்லுக்கு ஆளாக போறான்னு தெரியலையே.
படுவா போறாளே.
நண்பா, நண்பா முத்துராசு, என்னுடைய மனைவியவும் மகனையும் கஷ்டப்படும் அளவுக்கு விட்டுடாத நண்பா. நண்பா, நண்பா முத்துராசு, எனக்கு தண்ணீர் தாகமாக இருக்கின்றதே, தாகத்திற்கு கொஞ்சம் தண்ணீர் கொண்டு வருவாயா?
ஓய் ஓய், நான் கொண்டு வந்த
நீர் கொண்டு வர்றாங்க. நண்பா, தாகத்திற்கு கொஞ்சம் தண்ணீர் கொண்டு வருவாயா?
கொண்டு வந்தேன்ப்பா.
நண்பா முத்துராசு, தண்ணீர் தாகமாக இருக்குதா, தாகத்திற்கு தண்ணி கொண்டு வருவியா?
ஓய் நப்பா, இப்ப விலைவாசி ஏறி போய் 200 ரூபா போய் கேட்டா தண்ணி.
முத்துராசு, தாகத்தை தீர்க்க தண்ணி 200 ரூபாயா?
ஆமா,
இன்னும் ஒரு 10 வருஷத்துல அதான் நடக்கும்.
ஆனந்திக்க. ஆமா,
இன்னைக்கு போதைக்காக 200 ரூபா போட்டு வாங்கி குடிக்கிறோம். நான் 10 வருஷம் போச்சுன்னு வச்சுக்கோ,
அந்த தண்ணி தான் குடி தண்ணியா போகுதுடா.
குடி தண்ணியே 200 ரூபாய்க்கு தான் போகும்.
அந்த குடி தண்ணி இல்லைன்னா நாளா
முத்துராசு, தாகத்திற்கு கொஞ்சம் தண்ணீர் கொண்டு வருவாயா?
நம்ம கொண்டு வரேன்டா.
முத்து, தண்ணீருமே நண்பா தவிக்குதடா, தாகங்கள் மேதான் ஆகுதடா, தாகங்கள் மேதான் ஆகுதடா.
ஓய்.
ஆடா தண்ணீருமே நண்பா தவிக்கிறடா நண்பா, தாகங்களும் இப்போ ஆகுதடா நண்பா, தாகங்களும் இப்போ ஆகுதாடா.
ஆடா நாமும் மாறி போகுதடா, நல்ல குரல் உமே மங்குதடா, நல்ல குரல் உமே மங்குதடா.
நாமும் மாறி போகுதடா நண்பா, நல்ல குரலுமே மங்குதடா நண்பா, நல்ல குரலுமே மங்குதடா.
நன்னா கண்கள் உமேதா சோறுதடா, கால்களுமே இப்போ நோகுதடா, கால்களுமே இப்போ நோகுதடா.
கண்களுமே இப்போ சோறுதடா நண்பா, கால்களுமே தாழு மாறுதடா நண்பா, கால்களுமே தடு மாறுதடா.
ஆடா ஒத்தன விட்டுமே பிரிவதென்றால் உள்ளங்கலங்குதே, என்ன செய்வே உள்ளங்கலங்குதே. நண்பா முத்து, முத்துராசு.